கங்கா கன்சீவ் ஆயிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுலேயுமே இந்த வீட்டுக்கு முதல் வாரிசை கொண்டு வர போறோம் அப்படின்னு சாரதா கங்காவை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இதோட ஒரு பக்கம் கோமா வர ஹவுஸ் ஓனர் கிட்ட ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னோடனே என்ன என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விசேஷம் கங்கா வந்து உண்டாயிருக்கா அப்படின்னு சொன்ன உடனே நான் தான் சொன்னேன்ல இந்த போர்ஷன் வந்து ரொம்ப ராசியான போர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவேரி மேலே இருக்க கோவம் வந்து அப்படியே குறைஞ்சிருது. அந்த ஹவுஸ் ஓனர் மாமி சரிப்பா ரொம்ப சந்தோஷம்ட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நீ போய் தண்ணி பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி காவேரியை வந்து சாரதா எல்லா வேலையுமே வாங்குறாங்க. கங்கா இனிமே இந்த வீட்டில் எந்த வேலையும் பார்க்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் நிவின் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் காவேரியும் தானே மாசமா இருக்காங்க, ஆனால் எல்லா வேலையும் அவங்க அம்மா சொல்றாங்களே, ஏன் காவேரி இன்னும் சொல்லாம இருக்கா, பாவம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியே பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இப்போ தண்ணி பிடிக்க போன காவேரி திருப்பி வந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயந்து போய் ஓடி போய் பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துலயே மயங்கி கிடக்குறாங்க நம்ம காவேரி. ஸோ வந்து உடனே நம்ம பாட்டி வந்து சொல்கிறாங்க, நான் தான் அப்போவே சொன்னேனே வாந்தி எடுத்தா இந்த மாதிரி இப்போ மயக்கம் போட்டு விழுகிறா என்னன்னு தெரியல, உடனே போய் பார்க்கணும் அப்படின்னு டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போய் செக் பண்ணி பார்த்தப்போ நான் தான் ஆல்ரெடி இவங்களை செக் பண்ணி பார்த்து தான் சொன்னேனே இவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க, ஏன் வீட்டில் இவங்க எதுவுமே சொல்லலையா காவேரி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்குறாங்க. இதனால பார்த்தீங்க அப்படின்னா சாரதாக்கெலாம் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்துருக்கா அப்படின்னா ஏன் வீட்டில் இருக்க யார்ட்டையுமே சொல்லலை, ஏன் மறைச்சா இவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினைக்க, இன்னொரு பக்கம் வந்து யமுனா சொல்கிறாங்க, இப்போ மட்டும் காவேரிக்கு சரியாகட்டும், ஏன் காரில் போனதை காவேரியும் நிவினும் மறைக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து நான் கேட்பேன், எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, என்ன நடந்துச்சுன்னு தெரியணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் யமுனா கோவமாக இருக்காங்க காவேரி மேலேயும் நிவின் மேலேயும். இப்போ வீட்டுக்கு வர்ற காவேரியை பார்த்து திட்டுறாங்க சாரதா, ஏன்டி என்கிட்ட சொல்லலை, நீனும் மாசமாக இருக்கேன்னு சொல்லி ஏன் என்கிட்ட தெரியக்கூடாதுன்னு நினச்சி மறைச்ச, என்னாச்சு சொல்லு அப்படின்னு கத்தும்போது, இல்லைம்மா ஏற்கனவே நீ என் மேலே கோவத்தில் இருக்க, இப்போ நான் இந்த ஒரு விஷயத்த சொன்னேன் அப்படின்னா அவ்வளோதான், நீ ஏதாவது நினச்சிப்ப, என்னை தனியாக திட்டுவ, எதுக்குமா உனக்கு கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னா எவ்வளோ நாள் மறைக்க முடியும்னு நீ நினைக்கிற, இப்படி மறைச்சே காலத்தை ஓட்டிடலாம் நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து காவேரியை திட்டுறாங்க. ஸோ அப்கமிங்ல என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது? ஸோ இப்போ வந்து வெண்ணிலாவோட சொந்தக்காரங்களை தேடி ஒரு பக்கம் வந்து விஜய் போயாச்சு. இந்த இன்பிட்வீன் கேப்பில் நிறைய திருப்பங்கள் வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.